அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சரியா.
மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பிறவிலையும் வர்றது வந்து அவன் செய்த பாவ புண்ணியம்.
சரியா.
மரணத்தில் அவனுக்கு கூட வர்றது எல்லாரும் சொல்லுவாங்க, பகவத்கீதையில் கூட சொல்லுவாங்க, என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போகிறோம்னு.
சரியா. சரியா.
கண்டிப்பாக கொண்டு வந்தோம், கொண்டு போகிறோம்.
சரியா.
ஒவ்வொரு பிறப்புலையும் நம்ம பாவத்தை கொண்டு வரோம், புண்ணியத்தை கொண்டு வரோம். ஒவ்வொரு பிறப்புலையும் புண்ணியத்தை கொண்டு போகிறோம், பாவத்தையும் கொண்டு போகிறோம். யாருமே சும்மா போகல, சும்மா வரல.
சரியா.
சும்மா போனால் இங்கே பிறப்பே இல்லை.
சரியா.
இது புரியறது இல்லை. புரியாத என்ன கொண்டு வந்தோம் என்ன பண்ணணும் ஒவ்வொரு மேடைக்கு மேடைக்கு பேசிங்கிறானுங்க.
சரியா.
அப்படிலாம் இல்லை, எல்லாரும் கொண்டு இருக்கிறதால தான் கொண்டு போகிறோம், கொண்டு வந்துன்னுக்குறோம்.
சரியா.
ஆனால் என்ன கொண்டு போகிறோன்றது தான் பிரச்சனை.
சரியா.
பாவத்தை கொண்டு போகிறோம், புண்ணியத்தை கொண்டு போகிறோம். பாவத்தை கொண்டு வரோம், புண்ணியத்தை கொண்டு வரோம். ஆனால் தெய்வீகத்தை கொண்டு போகிறதும் இல்லை, கொண்டு வர்றதும் இல்லை.
சரியா.
ஏன் கொண்டு போகிறதும் இல்லை, கொண்டு வர்றதும் இல்லைன்னா, உடலை வழிபடும் போது, உடலை வச்சு கடவுளை வழிபடும் போது அந்த உடல் மண்ணுக்கு போகுது.
சரியா. சரியா.
அந்த மண்ணுக்கு போகிறதால அந்த தெய்வீகத்தை கொண்டு போகிறது இல்லை. இவன் இறந்தான்னா உயிரோட போகிறது இல்லை.
சரியா.
அவன் பிறந்தான்னாலும் அது உயிரோட வர்றதும் இல்லை.
சரியா.
அப்போது பிறக்கும்போது எதை எந்த மதத்தை எந்த ஜாதியில் பிறந்தான், எந்த மதத்துக்காரன் வீட்டில் பிறந்தானோ அந்த மதத்தை பின்பற்றி போயிடுறான்.
சரியா.
ஆனால் இந்த பாடம் எப்படிப்பட்டதுன்னா, இதை வந்து உடலை மறக்கிற, நீ உயிரை நினைக்கிற.
சரியா.
இந்த பிறவியில் செத்து அடுத்த பிறவியில் வந்தீங்கனாலும் இதே பாடத்தை தான் எந்த மதத்துலையும் நீ சேர மாட்ட, இதே பாடத்தோடவே இந்த வழிபாட்டுக்கு வருவ.
சரியா.
இது ஏன்னா இது உயிருக்கு கொடுக்குற கலை. இது மற்ற தெய்வ வழிபாடெல்லாம் உடலுக்கு பண்ணுறது.
சரியா.
உடலுக்கு பண்ணுறது அந்தந்த உடலோடு அழிஞ்சு போயிடும், உயிரோட வராது.
சரியா.
அப்போது இந்த உயிரோட என்னென்ன வருது அப்படின்னா பாவம் வருது, புண்ணியம் வருது, தெய்வீகம் வருது. அந்த தெய்வீகத்தை ஒவ்வொரு பிறப்புக்கும் நம்ம கொண்டு போனோம்னா உயிரோட வழிபாட்டை தெரிஞ்சுக்கணும். உடலோட வழிபடுறதெல்லாம் அந்த உடலோட அழிஞ்சு போயிடும்.
சரியா.
உயிரோட வழிபட்டோம்னா அது ஒவ்வொரு பிறப்புக்கும் கூட வந்துக்கினே இருக்கும். அப்போ பாவங்கள் அழிக்கப்படும், புண்ணியங்கள் வளர்க்கப்படும், தெய்வீகம் உயர்த்தப்படும். அப்போ இந்த மூணும் சேர்ந்தால்தான் நம்மளுடைய நிலை உயரும். அதனால தான் இந்த பாடங்கள் கொடுத்துங்கிற. அதை சீராக செய்யுங்க. என்ன சொல்கிறாரு பாம்பாட்டி?
இந்த உடல் பொருள் ஆவின்னு சொல்கிறாரு சார்.
ஆ.
உடல்ன்றது நம்மளுது, ஆவின்றது இந்த உயிரான விட்டு உயிர்ன்னு நினைக்கிறேன்.
சரி. ஆ ஆ
பொருள்ன்றது என்ன விஷயம்னு
ஆ இதெல்லாம் தெரியாத உனக்கு என்னத்துக்கு அந்த பாட்டு? எத்தனை உபதேசம் வாங்கியிருக்கிற?
ரெண்டு.
சும்மா பாட்டு படிச்சுன்னு இருந்தால் போகாது, பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடக்க தெரிஞ்சுக்கணும். உடலுன்னா உடல், ஆவின்னா மூச்சு, பொருளுன்னா விந்து.
இது மூணும் சேர்ந்து குருவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன் நான். எந்தன்னு இங்கே ஒன்றும் இல்லைடான்ட்டார். இங்கே எவன் பண்ணுவான் அது மாதிரி பண்ணிட்டான்? நான் வீட்டுக்கு போனான்னா உன்னை உன் பொண்டாட்டி கட்டையை தடிச்சிடுவான். எல்லாத்தையும் குருக்கிட்ட கூட்டி இங்கே என்னடா உனக்கு வேலை, அங்கே போடா சோத்துக்குன்ட்டு, தெரியுமா? அதனால் பாம்பாட்டி பாடிடுவார், நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து வராது அது. அதனால் அவர் சொன்னார், உடல் பொருள் ஆவி மூன்றும் வாங்கி எங்கள் சட்குருன்னார். மூணு குரு கொடுத்தாச்சு, இவருக்குன்னு ஒன்றுமே இல்லை, இவருக்குன்னு ஒன்றும் இல்லாத இவரு எங்கே இந்த வீட்டுக்கு போகிறது அப்புறம்? அது மாதிரி நீ மூணு இங்கே கொடுத்துட்டு போன ஆசிரமத்துக்குன்னு அந்த வீட்டில் போக முடியாது, இங்கே எங்கன்னா ரோட்டில் தான் சுற்றின்னு இருக்கணும். அதனால் நீ நீயாக வச்சுக்கோ, வீட்டுக்கு எடுத்துன்னு போ பத்திரமா. சொல்லு
அதுதான் சாமி, வேறு ஒன்றும் அதுதான் அதுதான் சார் சந்தேகம் வேறு ஒன்றும்.
எப்பா. ஆ சரி. பொருள்னா விந்து, ஜீவனன்னா விந்து, உயிருன்னா மூச்சு, ஆன்மானா சப்தம்.
சரிங்க.
இது மூணும் சேர்ந்தா நியூட்ரான், போட்டான், எலக்ட்ரான், இது மூணும் சேர்ந்து தான் நம்மளையும் இயக்குது, உலகத்தையும் இயக்குது. ஓ,
ஆத்மா.
இது மூணும் என்னன்னா விந்துன்னா நெருப்பு, இது காற்று, மூச்சு, உயிருன்னா சப்தம். இது மூணும் சேர்ந்து தான் நம்ம இயங்குறோம். இது மூணும் ஒன்று சேர்ந்து தான் வெளியே போகுது, மூணும் ஒன்று சேர்ந்து தான் உள்ளே வருது. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஓ.
ஐயா, பெரும்பாலும் பழங்கால கோயிலெல்லாம் ஆபாச சிலைகள் தான் கோயிலுக்கு வெளியெல்லாம் இருக்குது.
ஆமாம்,
அதுக்கும் கோ ஆன்மீகத்துக்கும் என்ன சாமி சம்பந்தம்?
அந்த சிலைலாம் எங்கே இருந்தது? கோயில் கருவறையில் இருக்குதா இல்லை கருவறைக்கு போகிறதுக்கெல்லாம் வழியில் இருக்கா?
வழிங்கள்ல வழி தூணுங்கள்லாம்.
வழியில் இருக்கு இல்லையா? சரி, பரவாயில்ல, அது வரைக்கும் கரெக்டாக பார்த்துட்டேன். நம்மளோட வாழ்க்கை இறைவனை அடையணும். இறைவனை அடையணும்னா நாம எதையெல்லாம் கடந்து வரணும், எதையெல்லாம் கடந்து வரணும்? ஆசை, பாசம், காமம், இது மூணுத்தையும் கடந்தால் மட்டும்தான் இறைவன் யாருன்னு தெரியும், இறைவனையும் அடைய முடியும். அப்போ கோயில்ல இறைவன் மட்டும்தானே இருக்கணும். இந்த மாதிரி சிலைகள்லாம் ஏன் இருக்கு? இல்லறம் சம்பந்தப்பட்ட சிலைகள்லாம் ஏன் இருக்குன்னு தானே கேள்வி. ஏன் இருக்குதுன்னா நீ அதை பாரு, பார்த்துட்டு அங்கேயே நின்ற போற. அங்க பார்த்துட்டு அதை இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு உணர்ந்துட்டு இதை கடந்து வேற ஒருத்தன் இருக்கிறான்னு நீ அதை தாண்டி வரணும். காஞ்சிபுரம் போனோம்னா வரதராஜ பெருமாள் கோயிலில் நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். நம்ம ஆளுங்கெல்லாம் ஒரு இடத்துல நிற்கிறாங்க, வெள்ளைக்காரன்லாம் ஒரு இடத்துல நிற்கிறான். நம்ம ஆளுங்க ஒரு இடத்துல நிற்கிறாங்க. நான் எப்படா கதவு திறப்பான், நாலு மணி ஆயிடுச்சு, இன்னும் எப்போ கதவு திறக்கலையேன்னு கதவு கடை நிற்கிறோம். ஆனால் வெள்ளைக்காரன்லாம் என்ன பண்ணுறான், ஒரு ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது, அதில் சில வித்தியாசமான சிலைகள்லாம் இருக்குது. அவன் போய் அதை உறுத்து உறுத்து பார்த்துனுக்குறான். இவன் என்னடா அவன் அங்கெல்லாம் போய் நிற்கிறான், நம்மெல்லாம் இங்கே நிற்கிறான். நானும் போனாங்க. அங்கே போய் நின்னா நீ இப்போ எதை சொன்னியோ அந்த சிலைகளெல்லாம் அங்கே வடிவமாக வடித்து வச்சுக்கிறாங்க. கோயிலில் இது தேவையா அப்படின்னா, நீ எல்லாத்தையும் அனுபவிச்சு கடந்து வந்தால் மட்டும்தான் எல்லாத்தையும் கடந்த இறைவனையும் உணர முடியும். இல்லறத்தில் இருக்கிற இந்த சுகமே உனக்கு உணர முடியல, அதை கடக்க முடியலன்னா இந்த வியாதி எப்போ வேணா உனக்கு ரிப்பீட் ஆகும். அதுதான் ஐயா சொல்லுவார், எல்லாத்தையும் அனுபவிச்சு வந்துடுறா. அனுபவிச்சு வந்துட்டு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சா திரும்பி அதை பக்கம் நீ தலை வச்சு படுக்க மாட்ட. அனுபவம் இல்லாம எங்கனா போய் மாட்டிக்கினா இந்த ஆசைகள் உன்னை எப்ப வேணா தூக்கி வந்து வெளியே போட்டுடும்.
அப்போ இறைவனை பார்க்கணும்னா இதையெல்லாம் கடந்தால் மட்டும்தான் இறைவன் காட்சி கொடுப்பான்றதுக்கு ஒரு அத்தாட்சியாக தான் போகிற வழியில் இதெல்லாம் வச்சிருக்கிறான். நீ அதை பார்த்து கடந்து போய் உள்ளே இருக்கிற இறைவனை பாரு. புரியுதா? அதை போல இந்த காமம் குரோதம் எல்லாத்தையும் நானும் கடந்தால் மட்டும்தான் எனக்குள்ள இருக்கிற இறைவனையும் பார்க்க முடியுன்றதுக்கு ஒரு வடிவமாக அங்கே வச்சிருக்காங்க சாமி. அதை பார்த்து நம்ம மயங்கிடக்கூடாது, கடந்து போக வேண்டிய விஷயங்கள். புரியுதா? இது எல்லாம் உண்மை.
கடவுள் ஏன் நல்லவங்களை சோதிக்கிறார்? தவறு செய்தவர்களை ஏன் கடவுள் தண்டிக்க மாட்டேங்கிறார்?
இப்போதானே கேட்ட, இப்போதான் அதான் இது யார் சொல்லுவாங்கன்னா, நல்லவங்கன்னு யார் நினச்சிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. சாமி நல்லவங்களுக்கு சோதனையாக வருது. அந்த அவன் வந்து வட்டி பத்து ரூபா வட்டி கொடுத்து சம்பாதிக்கிறான் சாமி, ஆனால் அவன் நல்லா இருக்கிறான். அடுத்தவங்களை குடியை கெடுக்கிறான், அவன் நல்லா இருக்கிறான். புரோக்கர் வேலை செய்கிறான், ஒரு பொருள் ஒரு ரூபா பொருள் பத்து ரூபான்னு வைக்கிறான், அவன்லாம் நல்லா இருக்கிறான் சாமி. யார் சொல்லுவானா, எதையுமே செய்ய முடியாம எதையுமே செய்யாம வீட்லயே உக்காந்துக்கின்னு இந்த முடியாத கூட்டம்லாம் இதை தான் சொல்லி நிற்கும். நல்லவன்லாம் சோதனை தான்ப்பா வருது, ஏன்னா இவர் சோதனையில் இருக்கிறாராம், அப்போ இவர் நல்லவருன்றத படம் போட்டு காட்டுறாரு. அது இல்லை விஷயம். புரியுதா? வணக்கம்மா. நல்லவன் கெட்டவன்றது இந்த உலகத்துல யாரும் கிடையாது சாமி. புரியுதா? நம்ம ஏற்கனவே ஒன்று சொன்னோம். நான் நீ நானும் ஆரம்பத்தில் நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சாப்பிடும்போது சாப்பிடாதவங்களை பார்த்து நீ என்ன சொன்ன? நம்ம சாப்பிட்றோம்பா, சாப்பிடாம யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவங்கள போய் என்ன சொன்னப்பா, நான்லாம் கவுச்சிலாம் சாப்பிட மாட்டேன்பா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன சொல்லியிருப்பேன்?
பொய் சொல்ற பொய்
ஆ பொய் சொல்கிறேன்னு இருப்பேன். ஏய் இருந்து என்ன சாதிக்க போற? இப்போ நான்வெஜ்லாம் சாப்பிட்றான்னு என்ன சொல்ற? இறைவன் படைச்சது எதுக்கு? நீ நானும் சாப்பிட்றதுக்கு தான். இது சொல்லியிருப்போம்ல, சொல்லியிருப்போமா? இப்போ நீ சொல்லுவியா? ஏன் அப்போ வராத அறிவு இப்போ ஏதோ ஒன்று வந்துடுதுல்ல. இந்த அறிவு வர்றதுக்கு தான் இறைவன் துன்பப்படுத்துறான், துயரப்படுத்துறான், வேற எதுக்கும் இல்லை சாமி. அப்போ அறிவு இல்லை, இப்போ அறிவு வந்தது. யாரை கிண்டல் பண்ணமோ அவங்க வாழ்க்கையை இப்போ நாம வாழறோம். நம்மளே நாலு பேர் கிண்டல் பண்ணுவாங்க, பண்றாங்களா? நடக்கும். முன்ன விதைச்சது இப்போ வருது. அதனால நல்லவன் கெட்டவன்லாம் ஒன்றும் இல்லை. உன்னோட செயல் தான் நீ நல்லவனாகவும் கெட்டவனாகவும் வாழ்த்துது. நாம் இந்த உலகத்தில் இல்லாமல் போனால் கூட நாம் நம்மளை பார்த்து நாலு பேர் சொல்லணும், வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணும்பா. நீ யாருக்கும் எதுவும் கொடுத்துருக்க வேணாம், ஆனால் யாருக்குமே அவனால் ஒரு தொல்லை இருந்தது இல்லைப்பான்னு அதை சொல்லக்கூடிய அளவுக்காவது என் வாழ்க்கை இருந்ததுன்னா நீ தான் நல்லவன். கொடுக்குறவங்களாம் நல்லவன் இல்லை. இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாலே நல்ல வாழ்க்கை தான். புரியுதா? அந்த வாழ்க்கையை வாழ பார்க்கலாம்.
சாமி, ஞானத்தை காட்டும் அடையாள சின்னம் எது சாமி?
ஞான
ஞானத்தை காட்டும் அடையாள சின்னம்.
ஞானத்தை
ஞானத்தை காட்டுற அடையாள சின்னம் ஏதாச்சும் இருக்காங்க ஆ அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஞானத்தை அடைஞ்சதுக்கு அடையாளமா? முதல்ல இந்த மாதிரி கேள்வி கேட்கறது நின்றுடும். இன்னொன்று, நான் இந்த மாதிரி பேசுறதும் நின்றுடும்.
ஞானத்தை அடைஞ்சா நீயும் கேள்வி கேட்க மாட்ட, ஞானத்தை அடைஞ்சா நானும் பேசின்னு இருக்க போறதில்ல. புரியுதா? அப்போ பேச்சு மூச்சற்ற நிலை தான் ஞானம். அங்கேருந்து இறங்கி வந்தால் மட்டும்தான் உலகத்துல வேலை செய்ய முடியும். அப்போ ஞானத்துக்குன்னு தனியாக வடிவமாக இருக்குமானா வடிவம் இல்லை. ஆனால் அவங்களோட செயல் காட்டி கொடுத்துரும். அவங்க செய்யக்கூடிய செயல் எல்லாம் தனக்குன்னோ தான் குடும்பத்துக்குன்னோ செய்ய மாட்டாங்க. எப்பவுமே அவங்க அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு இந்த உலகத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு செஞ்சு வச்சுட்டு போவாங்க. இதுதான் ஞானத்துக்கான அடையாளம். புரியுதா? இதுதான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தா நீயும் ஞானத்தை அடைஞ்ச மாதிரி தான் அர்த்தம். வாழ முடியுமா? முடியாதா? பத்து ரூபா கம்மியாச்சுன்னா கூட்டு பொழப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து தெரியும் உனக்கு. ரைட்.
ஆத்மானந்த சார்.
பாடம்ன்றது நம்மளை பக்குவப்படுத்தும் சார். பக்குவம் படுத்தாம நான் அதை வாங்கிட்டேன் இதை வாங்கிட்டேன், என்ன அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்கன்றதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. ஒரு அம்மா அப்பா ஒரு புள்ள நல்ல வேலையை பண்ணால் என்ன பண்ணுவாங்க? ஒரு டென்த்தே பாஸ் ஆகிட்டான்ப்பா, ஊர் ஃபுல்லாக போய் என் புள்ள டென்த்து பாஸ் ஆகிட்டான், என் புள்ள டென்த்து பாஸ் ஆகிட்டான்னு சாக்லேட்லாம் கொடுப்பாங்க, லட்டு கொடுப்பாங்க. ஆனால் அதே புள்ள இன்னொரு புள்ள ஃபெயில் ஆகிட்டான், ஊர் ஃபுல்லாக போய் லட்டு கொடுப்பாங்களா? சாக்லேட் கொடுப்பாங்களா? வாய்க்கு வந்து சொல்ல கூட மாட்டாங்க, சொன்னால் அசிங்கமாயிடுமேன்னு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சீடை ஒரு நல்ல நிலையில வந்தா ஒரு குருநாதருக்கு ஒரு சந்தோஷம், ஆ நல்ல நிலையில வந்துட்டான்பா அப்படின்னு பாராட்டுறாங்க. உன் போதாத காலம் உன் விதி திரும்ப மேலே ஏறினதை திரும்ப கொண்டு வந்து கீழே சேர்த்தும் போது அப்போ அதே குருநாதர் என்ன பண்ணுவார்? யாருக்கிட்டும் சொல்ல மாட்டார். அதை தான் படித்து படித்து சொன்னேன்னு என்ன சொல்லுவார்? எனக்கு எவனோ சீடனே கிடையாது. ஏன்னா ஏறின ஏணில ஏறிட்ட பாம்பு கொத்தினான்னு திரும்பி கீழே வந்துடுவேன். எது வரைக்கும் பாம்பு கொத்தும்? பரமனை போய் சேர்ற வரைக்கும் பாம்பு கொத்தும். பரமனை போய் சேர்ற வரைக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்கு ஆசை எங்கேயாவது துளிர்ந்துச்சு, எனக்கு எல்லாம் தெரியுன்ற எண்ணம் வந்தால் ஏறின மாதிரியே இறக்கிறது வந்து கீழே சேர்த்துரும். அந்த வல்லமை அந்தந்த பாடத்துக்கே இருக்குது. அதனால் பாடம் பண்ணுறவங்க இவ்வளோ விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். எள்ளும் எண்ணெய மாதிரி இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு எங்கேயுமே அவனை பார்க்கவே முடியல. இந்த உலகத்தை யார் படைச்சான்? இறைவன் தானே படைச்சான். ஒரு வீடு கட்டுறேன் நான், வீடு கட்டினவொடனே என்ன பண்ணுறான்? அந்த வீட்டில் நான் தான் வாழறேன். வாழறது இல்லாமல் என்ன பண்ணுறான்? ஒரு போர்டு, ஒரு கல்வெட்டு வந்து இது இன்னாருடைய வீடுன்னு போர்டு வச்சுக்கிறோம். தியாகராஜன் இல்லம், செல்வம் இல்லம். எது நான் கட்டின வீட்டுக்கு கால் நாக்கு பெருமானம் இல்லாத வீடு அடுத்த ஐம்பது வருஷம் பற்றி இருக்குமான்னு தெரியாது. அந்த வீட்டுக்கு இது நான் தான் கட்டினேன்னு ஒரு அடையாளத்தை எதிர்பார்க்குறோம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை படைச்சிட்டு எங்கேயாவது அவனோட லெட்டர் இருக்குதா? நான் தான் இதை படைச்சேன்னு எங்கேயா எழுதிக்கிறானா? இல்லையே.
எல்லாத்தையும் படைச்சிட்டு எதுவுமே எனக்கு வேணான்னு ஒருத்தன் இருக்கிறானே, அப்போ இந்த உலகத்துல எதுவுமே படைக்காம நான் எப்படி இருக்கணும்? எதுவுமே எந்த இல்லை. இங்கே எல்லாத்தையும் வாடகை கொடுத்துருக்குறான், அனுபவிக்க கொடுத்துருக்குறான், அறிவு வரணுமேனு இவ்வளோத்தையும் கொடுத்தான்ற அறிவு எனக்கு இருந்தால் நான் எங்கேயும் தடுமாறவே மாட்டேன். அப்போ இந்த பாடம் இவ்வளோ விஷயத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்தா நம்ம நிலை தடுமாறாது. கல் மாதிரி கற்பகிரகத்திலே இருப்போம், இல்லைன்னா குப்பை மாதிரி காற்று அடித்தா எங்கே வேணா போவோம். குப்பை மூட்டிலையும் இருக்கும், கோபுரத்துலேயும் போவோம். கோபுரத்தில் இருக்குதுன்னா ஆசைப்பட்டதுன்னா ரொம்ப நாள் நிற்காது, அடுத்த காற்றுக்கு அது திரும்ப கீழே வந்துடும். அப்போ எங்கேயுமே நமக்கு ஆணவம் வந்துடவே கூடாது. யாராவது வாயை விட்டு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு யாராவது சொன்னால் யாரும் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதை யாராவது பண்ண முடிஞ்சால் அதை யாருமே சொல்ல வேண்டிய முடியவும் முடியாது. என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், சாமி நான் முகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு. அப்போ கூடிய சீக்கிரம் போகிறதுக்கு உனக்கு நேரம் வந்துச்சுன்னு சொன்னேன். சாமி சிரிக்கிறது சொல்ல உண்மை இது. இதெல்லாம் ஒரு சக்தி, ஒரு சித்து விளையாடல். ஆனால் இந்த மாதிரியும் கிடைக்கும், இந்த மாதிரி பண்ணவும் முடியும். ஆனால் இதை பண்ணால் என்ன ஆகுன்றதுக்கு சாட்சியம் இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு பேரும் என் வாழ்நாளை பார்த்தும் இருக்கிறான். ஒருத்தன் தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அவன் நல்ல நிலையில தான் இருந்தான், பாடம் நல்லா பண்ணுவான், நல்ல நிலைமையில இருந்து நல்ல விஷயத்தெல்லாம் பண்ணியிருந்தாப்புல. ஆனால் இடையில இப்படி ஒரு விஷயம் கிடைச்சிது. கிடைச்ச உடனே என்னாச்சு, அடுத்தவங்க மனசுல என்ன நினைக்கிறது, அதெல்லாம் இவர் படம் போட ஆரம்பிச்சார். அதெல்லாம் என்ன ஆகுனா நம்மளை நிம்மதியாக ஒன்றும் இல்லாமல் இருக்கவே கூடாது. யார் என்ன நினைச்சாலும் நம்ம மைண்டில் ஓடும். ஏற்கனவே எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, இதில் ஊரில் நினைக்கிறவங்களாம் என் மனசில் ரீடிங்காக போச்சுன்னா என்ன ஆகும்? ஒருத்தன் தூக்கு போட்டு சத்தான், ஒருத்தன் பைத்தியம் மூச்சு அலைஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த சக்தி கிடைச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இப்படி ஒன்றும் பைத்தியம் மூச்சு தெரியணும். இல்லைன்னா ஒரு நாள் தூக்கம் கூட வராது சாமி. அவன் புலம்புவாப்புல, சாமி என்னால் தூங்க கூட முடியல, எப்பவுமே மனசு தூங்கவே இல்லை, ஓடிக்கினே இருக்குது, ஏதோ ஏதோ சிந்தனை ஓடுது, எவன் நினைக்கிறானோ அதெல்லாம் என் மனசுல ஓடுது, எனக்கு நிம்மதியே போச்சு சாமின்றான். எதை நோக்கி போனவன் எங்கே போய் நின்று அழிஞ்சு போனாங்க பாருங்க. ஐயா எங்கேயாவது சொன்னாரா இந்த பாடம் பண்ணால் இதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னாரா? இல்லை நான் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொன்னாரா? சித்து விளையாடுனா இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதுதான். எங்கே வரும், யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா இந்த மூலாதாரம் என்ற ஒரு சக்தி அநாகதம் என்ற ஒரு விஷயத்தை தாண்டினா அந்த சக்தி இந்த இடத்தை தாண்டி இந்த கண்டத்துக்கு வர ஆரம்பிச்சதுன்னா இந்த விஷயம்லாம் நமக்கு தெரியும். சாமி எங்கேயோ பேசுகிற மாதிரிலாம் கேட்குது சாமி, கேட்கும். ஆனால் இதை நம்ம கவனிக்கலாமான்னா கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு ஒரு மயக்கம் வரும், இதை கவனிச்சா என்ன, இது நல்லா தானே இருக்குது, அப்போ நமக்கு ஒரு சக்தி கிடைச்சிச்சின்னு ஒரு ஆணவத்தை தூண்டி அது பின்னாடி ஓ ஓட வைக்கும். அது பின்னாடி ஓடுனா நிலை என்ன ஆகும்னா ஒன்று பைத்தியம் பிடிக்கும், இல்லை மரணம்ன்றது சம்பவிக்கும். இது ரெண்டுத்துக்காக நாம் வரல பாடத்தில். இது இல்லை இது இல்லைன்னு போய்கினே இருக்கணும். அதுதான் இந்த பாடத்தோட சிறப்பு. அப்படி போனால் மட்டும்தான் நாம் ஊர் போயே சேருவோம். இல்லைன்னா ஏறின இடத்துல இருந்து நம்மளை இறக்கி கீழே தூக்கி போட்டுடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படிலாம் தப்பு பண்ணால் இந்த மாதிரிலாம் ஆகுன்ற, சரி அவரை பிடிச்சிட்டா என்ன கிடைக்கும்? இதுதானே மெயினான விஷயம். தப்பு பண்ணுறான் விடு, அவன் தலையில் தான் அவனுக்கு வச்சு போகிறான். சரி பிடிச்சவங்களுக்கு என்னப்பா கிடைக்கும்? இறைவனே சரம், உண்மையே உண்மையே சாத்தியம் சத்தியம் அப்படின்னு பிடிச்சவங்க அவங்களுக்கு என்னப்பா கிடைக்கும் அப்படின்னா சொல்றாரு, ஐயமின்றி உடல் பொருளும் ஆவி மூன்றும் ஆண்டவனே உண்ணவென்று அளித்து பின்னும். எப்பா நீ தான் உண்மைன்னு என் உடல் பொருள் ஆவி மூணையும் யார் ஒருத்தன் கொடுத்தானோ அவனுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்றாரு. துய்ய குரு நாதனுக்கு அடிமையாகி சொன்னபடி கேட்பதற்கே தொண்டனாகி. உயர்வான இடத்துல இருக்கிற அந்த குருவுக்கு தொண்டனா யார் நிற்கக்கூடிய இடத்த அவர் கொடுப்பாரு. யாருக்கு அந்த இடம் கிடைக்கும் அப்படின்னா, மெய்யென்ற அவர் மனமும் கலிக்கு மட்டும் வேண்டினதோர் சோதனைக்கு மிதத்திடாமல். அவர் உனக்கு சோதனைலாம் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா உள்ள போய் சமாதி ஆயிட்டாரு நினச்சிக்கிறாங்க சிலர், அவர் தான் போயிட்டாரு, அவர் என்ன பார்க்க போறாரு அப்படின்னு. போனவரே பார்க்கலன்னா இருக்கிறவனை பார்த்துருவானா என்ன சாமி? ஆனா இங்க என்ன சொல்றாரு, மெய்யென்ற அவர் மனமும் கலிக்கு மட்டும். அவருடைய மனம் கலிக்கிற மாதிரி நீங்க செயல் புரிஞ்சனா வேண்டினதோர் சோதனைக்கு மிதத்திடாமல். அவர் எந்த சோதனையும் உனக்கு கொடுக்காம, ஒருவேளை உனக்கு விதிப்படி நீ சோதனையை அனுபவிக்கணும்னு உனக்கு விதி இருந்தால் கூட அதையும் உள்ளே உக்காந்துக்கிறவரு உனக்கு வராம அவரால் காப்பாற்ற முடியும். அப்போ நீ எப்படி இருக்கணும்? அவர் பாதமே சரணு, உடல் பொருள் ஆவி மூணுத்தையும் அவர் தானம் கொடுத்துன்னு அவருக்கு தொண்டனா மாறிடு. தொண்டனா மாறினா என்ன பாவம்? உனக்கு விதி உனக்கு அடிதான் ஓடணும்னா அந்த விதியையும் மாற்றக்கூடிய வல்லமை அவருக்கு கிடைக்கும். அவருக்கு மட்டும் எப்படிப்பா கிடைக்கும்? ஏன்னா அவருக்கு ஏற்கனவே அவரோட விதியை வேண்டிட்டு உட்காந்துக்கிறாரு. தன்னோட விதியை தன்னோட மாயை யாரால வெல்ல முடியுமோ அவங்களால உலகத்துல இருக்கிற மாயையும் உலகத்துடைய வெல்ல சக்தி கொடுக்க முடியும். ரமணர் என்ன பண்றாரு, அம்மா இறந்து போயிடுறாங்க.
அவங்க அம்மா நான் யோகமா பண்ணாங்க, அவங்க அம்மா நான் பாடமா பண்ணாங்க. அவங்க அம்மாவுக்கு ஞானம்னா என்ன தெரியுமா? ஞானத்தை தேடி ஒரு புள்ள போகிறான். ஆனால் அம்மா என்ன பண்ணுறாங்க, டேய் சரியா சாப்பிட கூட இல்லை ராஜா, நீ வந்துடுறா, உனக்கு நல்லா சாப்பாடு போடுறேன், நீ வந்துடுறா, இந்த மாதிரி ஆண்டி மாதிரி இருக்கிற கோவணத்தை கட்டின்னு உட்காந்துரு, வந்துடு வந்துடு. அப்போ என்ன பண்ணுறாங்க, சராசரி அம்மாவோட அதிகப்படியாகிறாங்க. அவங்களுக்கு ஞானம்னா என்ன தெரியல, உண்மைன்னா என்ன புரியல. அந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கும் அவங்க மரண தருவாயில இருக்கும்போது அவங்களுக்கு எத்தனையோ பிறவி இருக்குதுன்னு ரமணுக்கு தெரிஞ்ச உடனே அம்மாவோட உடம்பை தான் மடியில போட்டு அவருக்கு முக்தி கொடுத்தாரு. யாரு? ரமணரு. அப்போ அம்மாவுக்கு எத்தனையோ பிறவி கொடுக்கும் கிடைக்கும், எத்தனையோ பிறவி எடுத்தாதான் அவங்க பிறவி முக்தி அடைவாங்க அப்படின்னு உணர்ந்துட்டு அவர் என்ன பண்றாரு, தான் ஒரு குரு அப்படின்றதுக்கும் இறங்கி வந்து அங்க ஒரு மகானா அந்த அம்மாவுக்கு தீட்சை கொடுக்குறாங்க. இனிமேல் உனக்கு பிறவியே இல்லை, உனக்கு முக்தி கொடுக்குறேன்னு ஒரு மகானால கொடுக்க முடியும்ல. அதுக்கு சாட்சியா யாரு இருக்குது? எத்தனையோ மகான்கள் இருக்கிறாங்க. பட்டினத்தார் இருக்கிறாரு, ஆதிசங்கர் இருக்கிறாரு. தன்னோட அம்மா எவ்வளோ எல்லாத்தையும் திறந்து போனவங்களால தன்னோட அம்மா அப்பான்ற பாசத்தை துறக்கவே முடியல. கடைசி காலத்துல அவங்க வந்து சராசரியான அம்மா அப்பாவுக்கு முக்தி கொடுக்குறாங்க. அப்போ முக்தி அடைஞ்சவங்களால சராசரி மனுஷனுக்கு முக்தி கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க விதியை வென்றுட்டு வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ நாமும் அதை தேடி போனோம்னா நமக்கும் அப்படி ஒரு நிலையை அவங்களால காட்டி கொடுக்க முடியும். இந்த உண்மையை புரிஞ்சு இங்க நிக்கணும். இருவினையும் சமமடைந்தே எழுந்து வந்த என் குருவா மாணிக்க ஈசனார்க்கும். என் குரு யாருன்னா மாணிக்க வாசகன் மாதிரி என் குரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இருவினை இன்ப துன்பன்ற ரெண்டுத்தையும் கடந்து நிற்கிறாரு. குருவடிவாய் அம்பலத்தே சித்த குறிப்பை தான் ஐயாயோ குருட்டு நெஞ்சே. அவர் எப்படி இருக்கிறாருன்னா அம்பலத்துல ஆடக்கூடிய ஈசன் மாதிரி அவர் நிற்கிறாரா. அவரோட நிலையை நம்மளால உணர முடியாது. சிதம்பர ரகசியம்னு ஒன்று சொல்றாங்க. அது என்ன சாமி சிதம்பர ரகசியம்? அங்க இருக்கிற இவங்க சொல்லுவாங்களா, அர்ச்சகர்லாம் சொல்லுவாங்களான்னா சொல்ல முடியாது. அந்த ஒண்ணும் இல்லாத ஒரு இடத்துல தான் எல்லாம் இருக்குதுன்றது தான் விஷயமே. அந்த மாதிரி இல்லைன்னு அவர் உடலை மறைச்சு நிற்கிற இங்கே கூட போட்டிருக்கோம். என் குருநாதரோட வல்லமை என்ன? உருவம் தன்னை மறைத்து அருவமாய் உழவுகின்ற தெய்வம் தான் அங்கே கல்வெட்டில் போட்டுக்கிறோம். அவர் யாருப்பா? உருவத்தை மறைச்சு நிற்கிறாரு. உருவத்தை மறைச்சவர் எப்படி இருக்காரு? அருவமா இருக்கிறாரு. உருவமா இருக்கும்போது ஒரு இடத்துல இருந்தாரு, அருவமா இருக்கும்போது இங்க எல்லா இடத்துலையும் நீக்கமற யாரால இருக்க முடியும்? இறைவனால தான் இருக்க முடியும். அதுக்கு அடுத்தது ஒரு குருவால மட்டும்தான் இருக்க முடியும்.
உறுதி கொண்ட பிள்ளை என்றால் ஆசான் வைத்து உபதேசம் கேட்டளவில் உறுதி கொண்ட. உண்மையிலேயே நீ ஒரு புள்ள, நல்ல புள்ளன்னா எப்படி இருக்குன்னா உறுதி வேணும்பா. வைராகியன்றது மன உறுதின்னு உனக்கு இல்லைன்னு சொன்னா நீ புள்ளைக்கே அர்த்தம் இல்லை பண்றாங்க. புள்ள நீங்க யாரும் சொல்றாரு, சீடனுக்கே உனக்கு தகுதி இல்லை, இதுதான் உண்மைன்னா அதுக்காக என் உயிர் போனாலும் அங்கே நிற்பேன் அப்படின்ற உறுதி யாருக்கு இருக்குதோ அவன் தாண்டா சீடன்றாரு. இருதயத்தில் நாட்டினதில் நழுவ விடாமல். உன் மனசுல ஒரு இடம் கொடுத்துட்ட தெரியுமா, என் குருநாதருக்கு ஒரு உயர்ந்த இடம், அந்த இடத்துல இருந்து அவரை நீ இறக்கலன்னு சொன்னா அதே மாதிரி ஒரு இடத்த உனக்கு பின்னாடி வர சீடன் உனக்கு கொடுப்பாண்டான்ற. இருதயத்தில் நாட்டினது நழுவ விடாமல், எப்போதும் குருபத்தி தவறிடாமல், மறுக்கவலை சாராமல் ஊன்ற பெற்றால் வழங்கு நூல் பேசுகின்ற மண்மை கொடுக்கும். இந்த நூல் வேதம் எல்லாம் எதை சொல்லுதோ அதையெல்லாம் உனக்கு அடு அடையக்கூடிய, அதையெல்லாம் உணரக்கூடிய ஒரு வல்லமையை உன்னுடைய குருநாதர் கொடுப்பாரு. அப்போ அவர் என்ன பண்ணோம், உன் இருதயத்தில் அவருக்கு ஒரு இடத்த கொடு, அவரை இந்த துண்டு மாதிரி பயன்படுத்திக்காதா. இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. ஒரு கடையை போட்டுட்டேன், ஏன் சாமர்த்தியம் எதுன்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், ஆனால் அங்கே போனால் வியாபாரமே ஆக மாட்டேங்குது. என் சாமர்த்தியம் ஒன்றும் இல்லை தெரிஞ்சு போனோன்னு என்ன பண்ணுறான், இப்போ பழைய அரசை தோன்றான். நான் இன்னாருங்க, நான் இந்த வம்சத்துலேருந்து வந்தவன் இப்போ சொல்கிறான். எப்போ தனக்கு தன்னால் வியாபாரம் ஆக முடியலன்னும் போது இந்த துண்டு மாதிரியே எடுத்து தன்னோட முன்னோர்களை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும், சரிங்களா? மரப்பான மூன்றுடலும் இழந்த முத்தர் முக்தி அடைஞ்சவங்க எந்த நிலையில இருப்பாங்க அப்படின்றது இவங்க சொன்ன மூணு விதமான உடலை கடக்க தெரிஞ்சிருக்கணும். சராசரி மனுஷன் இந்த உடல் அன்னமய கோஷமாக இருக்குது, அடுத்துக்கு அடுத்தது பிராணமய கோஷமாக இருக்குது, அதுக்கு அடுத்தது மனோமய கோஷமாக இருக்குது. இதுக்கு அடுத்தது என்னன்றது சராசரி மனுஷனுக்கு தெரியாது. ஏன்னா இந்த மூணை நம்பியே வாழ்ந்து இந்த மூணாலேயே அவன் ஒரு நாள் அழிஞ்சு போகிறான். ஆனால் உண்மை இங்கே என்னன்னா இந்த மூணுத்தையும் கடக்க தெரிஞ்சிருக்கணும். நீ உடல் அல்ல, நீ மனம் அல்ல, நீ அதையும் கடந்தவன் அப்படின்னு உணரத்துக்கு ஒருத்தர் வழி காட்டணும். அந்த உண்மையை நீ புரிஞ்சு அந்த உண்மையில நிற்கணும். அப்போ இந்த மூணுத்தையும் கடந்தவன் எவனோ அவனுக்கு மட்டும்தான் மனவெளியாம் பெருவெளியில் மறுவுளாரே. இது மட்டும் மூணும் இல்லை, இந்த உடலுக்குள்ள மூணு விதமான மண்டலம் இருக்குது. என்ன மண்டலம்? அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் அப்படின்ற மூணு விதமான மண்டலங்கள் இருக்குது இந்த உடல் ஊன் உடலுக்குள்ள. மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணின் நாண்டெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டல் குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து.
குண்டலியில் இருக்கிற அந்த மந்திரத்தை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்த இதை கொண்டு போய் வெளியே ஏகாந்த வெளியில் சேர்க்கணுமா? அப்போ நம்ம எதை கடந்து போகணும்? அக்னி கலை என்ற மூலாதாரத்தில் கடக்கணும். அடுத்து சூரிய கலை என்ற அந்த அநாகத்தை கடந்து மேலே போகணும். சந்திர கலை என்ற கூடிய இந்த சிரத்தையும் கடந்து மேலே போனால் அங்கே தான் பெருவெளின்ற ரகசியம் இருக்குது. இப்போ பாடம் பண்ணக்கூடிய எல்லாம் இந்த மூணு வெளியும் கடந்து தான் வெளியே போகிறோம். இந்த வெளியே போகும்போது இந்த அனுபவத்தை யார்கிட்ட சொன்னால் புரியும்னா, உங்களுக்கு பாடம் கொடுக்கக்கூடிய குருமார்கிட்ட சொன்னால் அதுக்கான விளக்கத்தை கொடுப்பாங்க. உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணீங்கன்னா குழப்பம் மட்டும்தான் மிஞ்சும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கும் நம்ம பாடம் பண்ணக்கூடிய எல்லாம். சரிங்களா?